13 லட்சம் பேர் பயன்பெறும் வகையில் ரூபாய் 6 கோடி நகைக்கடன் தள்ளுபடி. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசு கடந்த தேர்தலின் போது அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் கூட்டுறவுத்துறையில் 13 லட்சம் பேர் பயன்பெறும் வகையில் ரூபாய் 6 கோடி நகைக்கடன்களை தள்ளுபடி செய்து சாதனை படைத்துள்ளது. கூட்டுறவுத்துறை மூலம் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் கடந்த 3 ஆண்டுகளில் மிக பெரும் திட்டங்களை நிறைவேற்றி இந்தியாவில் மிகச்சிறந்த கூட்டுறவுத்துறை என்னும் பெருமையை தமிழ்நாட்டின் கூட்டுறவுத்துறை பெற்றுள்ளது. இத்திட்டங்கள் குறித்த விவரம் பின்வருமாறு. நகைக்கடன் தள்ளுபடி. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையில் அளித்துள்ள வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் கூட்டுறவு நிறுவனங்களில் ஒரு குடும்பத்தில் 5 பவுனுக்கு உட்பட்டு நகைக்கடன் பெற்று 31/3/2021 நாள் வரை நிலுவையில் இருந்த நகைக்கடன்களை ஏறத்தாழ 6 கோடியே தள்ளுபடி செய்து ஆணையிட்டார். அந்த ஆணையின்படி 13,12,717 பயனாளிகளுக்கு ரூபாய் 4,818.82 கோடி அளவிற்கு தள்ளுபடி சான்றிதழுடன் அவர்கள் அடமானம் வைத்த நகைகளும் திருப்பி வழங்கப்பட்டன. அடுத்து மகளிர் சுய உதவிக்குழு கடன் ரத்து. கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்ட மகளிர் சுய உதவிக்குழு கடன்களில் 13/3/2021 அன்றைய தேதியில் நிலுவையில் இருந்த கடன் தொகை 2,755.99 கோடி தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இதில் 1,17,617 மகளிர் சுய உதவிக்குழுக்களை சார்ந்த 15,88,309 மகளிர் பயன்பெற்றனர். அடுத்து வட்டியில்லா பயிர்க்கடன். பயிர்க்கடனை உரிய கெடு தேதிக்குள் திரும்ப செலுத்தும் விவசாயிகளுக்கு வட்டியில் லா பயிர்க்கடன்களை கூட்டுறவு சங்கங்கள் வங்கிகள் வழங்குகின்றன. இதன்படி 7/5/2021 முதல் 31/12/2023 வரை பயிர்க்கடனை உரிய கெடு தேதிக்குள் திரும்ப செலுத்தும் விவசாயிகளுக்கு வட்டியில் லா பயிர்க்கடன்களை கூட்டுறவு சங்கங்கள் வழங்குகின்றன. இதன்படி 7/5/2021 முதல் 31/12/2023 3 ஆண்டுகளில் 46,72,849 விவசாயிகளுக்கு 35,852.42 கோடி பயிர்க்கடன்களை வழங்கப்பட்டுள்ளன. கால்நடை வளர்ப்பு வட்டியில் கடன். 2021-22 ஆண்டு முதல் கால்நடை வளர்ப்பு மற்றும் அவை சார்ந்த இதர பணிகளுக்கு பராமரிப்பு கடன் வழங்குவது உழவர் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதனால் உரிய காலத்தில் கடனை திருப்பி செலுத்தும் கால்நடை வளர்ப்பு சார்ந்த பணிகளில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளிடம் வட்டி ஏதும் வசூலிக்கப்படுவதில்லை. 6,52,110 விவசாயிகளுக்கு கால்நடை வளர்ப்பு மற்றும் அதன் தொடர்புடைய பணிகளுக்காக 3,233.92 கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது. மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கான கடன் உச்சவரம்பு 12 லட்சத்திலிருந்து 20 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இவற்றில் 1,25,167 சுய உதவி கழகங்களுக்கு 6,265.41 கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது.